நம்ம வீட்டுல வறுமை நிலை நீங்கி செல்வ செழிப்போட வாழ குபேர குஞ்சம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு தட்டுல பச்சரிசியை பரப்பி இந்த படியை வந்து அந்த பச்சரிசி மேல வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் இதுல 3 கைப்பிடி பச்சரிசி போட்டு 2 முத்து, 5 குன்றின் மணி, 2 தாமரை விதைகள் போட்டு 2 மஞ்சள் நிற சோழியும் ஒரு கோமதி சக்கரமும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 5 1 ரூபாய் நாணயத்தை போட்டு மறுபடியும் 3 கைப்பிடி அரிசியை போட்டு நிரப்பிக்கணும். இந்த பொருள் எல்லாத்தையுமே வந்து நீங்க 5 5ங்கிற கணக்குல கூட நீங்க போடலாம். இதுக்கு மேல இந்த மாதிரி ஒரு சங்க வச்சுக்கிறேன். இது கூடவே ஒரு லட்சுமி நாணயமும் வச்சு பூவையும் வச்சு அலங்கரிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் கீழே இருக்கிற தட்டுல நாணயங்கள் இருந்தா பரப்பி விட்டுக்கலாம். நம்ம வீட்டுல வலம்புரி சங்கு இருந்தா அதை முறையா இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுதான் நம்ம வைக்கணும். அப்படி ஸ்டாண்ட் இல்லைன்னா ஒரு தட்டுல பச்சரிசி பரப்பி அதுல வந்து நாம இந்த சங்கை வைக்கலாம். இந்த சங்குல கொஞ்சம் சுத்தமான தண்ணீர் ஊற்றி கொஞ்சம் பச்சை கற்பூரம் நசுக்கி போட்டு ஒரு ஏலக்காயும் போட்டு கொஞ்சம் துளசி இலைகளையும் போட்டு வைக்கலாம். அது கூடவே 1 ரூபாய் நாணயத்தையும் நம்ம வைக்கணும். இந்த மாதிரி சங்கு நம்ம வீட்டுல இருந்தா அதுக்கு தினமும் தண்ணீர் மாத்தணும்.